அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.01.2024 ஞாயிற்றுக்கிழமை. மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அவிட்டம் நட்சத்திரம், மூன்றாம் இடம், ல என்று போட்ட லக்கணம் முதல் வீடு, அடுத்தது இரண்டாம் வீடு. அந்த இரண்டாம் வீட்டை பற்றி நாம் பார்த்தோம். மூன்றாம் வீடு சகோதர ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வீரிய ஸ்தானம், வீரத்துக்கு உடையது, முயற்சிக்கு உடையது, காதுக்கு உடையது, மற்றும் விளையாட்டு, இசை இது போன்ற துறைகளுக்கும் இது மிக மிக அவசியம். மொத்தத்தில் வீரிய ஸ்தானம் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். இந்த மூன்றுக்கு உடையவன் லக்கணத்தில் இருந்தால், வீரிய ஸ்தானாதிபதி லக்கணத்தில் இருந்தால் அன்னார் எப்படி? அர்ஜுனனைப் போல. மற்ற சீடர்கள் எல்லாம் என்ன தெரிகிறது? மரம் தெரிகிறதா? தெரிகிறது. கிளை தெரிகிறதா? தெரிகிறது என்று ஒவ்வொன்றாக சொன்னார்கள். அர்ஜுனன் மட்டும் எதுவும் தெரியவில்லை, என்னதான் தெரிகிறது என்று கேட்டதற்கு கிளியின் கழுத்து தெரிகிறது, அம்பின் முனை தெரிகிறது என்று சொன்னான். விழச் சொன்னார், விட்டான், விழுந்தது கிளி. எதற்காக இந்த கதை? எந்த ஒரு விஷயத்திலும் அந்த விஷயத்தை மட்டுமே கூர்ந்து கவனித்து செயல்புரிந்தால் வெற்றி வாய்ப்பு அதிகமாகும். இதற்குத்தான் இந்த கதை. இந்த குணம் இவர்களுக்கு உண்டு. எந்த ஒரு செயலை செய்தாலும், எந்த ஒரு விஷயத்தை நினைத்தாலும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வார்கள். மற்றும் மற்றவர்கள் அடைவதை விட முழுமையான வெற்றியை இவர்கள் பெறுவார்கள். அடுத்து மூன்றுக்கு உடையவர் இரண்டில் இருந்தால் அவர் சில செயல்களை செய்வார். அந்த செயல்களில் பல செய்யக்கூடாத செயல்களாக இருக்கும். அந்த பழியை, அந்த தவறை தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பிறர் மீது பழியை போடுவார். இந்த குணம் சற்று மேலோங்கி இருக்கும்.
மூன்று கூடிய வீரியஸ்தானாதிபதி இரண்டில் இருந்தால் அவர் செய்யக்கூடாத செயல்களை செய்வார். செய்து பழியை ஏற்றுக்கொள்ள மாட்டார், பிறர் மீது சுமத்துவார். மூன்றுக்கு உடையவன் மூன்றிலேயே இருந்தால் வெற்றி உண்டு. நிதானமாக செயல்புரிவார், தொய்வின்றி தொடர்ச்சியாக செயல்புரிவார். செயல் புரிவதற்கு முன்பு என்ன ஒரு உஷ்ணம் சூடு இருந்ததோ அது குறையாமல் பார்த்து கொள்வார். வெற்றி வீரர் என்று சொல்லலாமா? சொல்லலாம் தாராளமாக. ஆக மூன்றுக்குடையவர் மூன்றிலேயே இருந்தால் சிறப்புதான். மூன்றுக்கு உடையவர் நான்கில் இருந்தால் திறமை உண்டு. இந்த திறமை எப்படிப்பட்ட ஒரு திறமை என்று சொன்னால், மற்றவர்கள் எளிதில் வெல்ல முடியாத திறமையாக இருக்கும். இவருக்கு மட்டும் எப்படியப்பா தெரிந்தது என்று மற்றவர்கள் இவரை பார்த்து ஆச்சரியப்படுகின்ற வகையில் இருக்கும். இதை போன்றவர்கள் விளையாட்டு, இசை போன்ற விஷயங்களில் நுழைந்தால் மாபெரும் வெற்றியை காணலாம். அன்பர்களே, மூன்றாம் வீட்டுக்கு உடையவன் ஒவ்வொரு வீட்டிலும் ஒன்றாம் வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, நான்காம் வீடு, இந்த வீடுகளில் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் லாபம் அதிகம் கிடைக்கும் நாள். வழக்கமான பாதையில் சென்றா என்றால் இல்லை, ஒரு புது பாணியில் சென்று ஒரு புது பாணியை அறிமுகப்படுத்தி அதன் வழி சென்று இந்த லாபத்தை பெறுவர். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள்.
காலை முதல் மதியம் வரை வரவேற்பு, மதிப்பு, மகிழ்ச்சியில் திளைத்து போவீர்கள். மதியத்திற்கு பிறகு வீண் செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் விரயம் மற்றும் வீண் சண்டைகள் உண்டு. மறுபாதி நீங்கள் சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு நல் வரவுகள் வருகிறது. பணமும் அதில் அடங்கும். கடகராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு நல்லதோர் வெற்றியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனத்தோடு சற்று இரக்க உணர்வுடன் செயல்பட்டு அதனால் ஒரு உயர்வினை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, ஒரு சிலரால் ஒரு சில தடைகள் போடப்பட்டு அதனால் உங்கள் முயற்சியும் செயலும் சற்று கால தாமதம் ஆகின்றன என்று காட்டுகிறது. இந்த நாள் ஒரு சிலரது தடைகளால் பல விஷயங்கள் உங்களுக்கு கால தாமதமாக முடியும். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல பெயரை இன்று எடுப்பீர்கள். உங்களது பேச்சாகட்டும் செயலாகட்டும் இன்று பாராட்டுக்கு உரியதாக இருக்கிறது. சொன்னீர்கள், சொன்னபடி செய்தீர்கள். அப்படி செய்ததும் நல்லதாக செய்தீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு கஷ்டம் வந்தது, உங்களது திறமையால் அதை வெற்றிகரமாக அகற்றுகின்றீர்கள். அது அகன்ற காரணத்தால் உங்களுக்கு சந்தோஷம், வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, முயற்சி எல்லோரும் செய்வார்கள், செய்கிறார்கள். ஒரு சிலரது முயற்சி அசுர வெற்றியை பெற்றுத் தருகிறது. அத்தகைய அசுர வெற்றியை இன்று நீங்களும் பெற இருக்கின்றீர்கள். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நல்லதை சொல்லி நல்லதை செய்து நல்லதை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி நல்லது என்று அறிந்து அத்தகைய முயற்சியை சரியான நேரத்தில் கையாண்டு தேவையான வெற்றியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு அன்றைய தினம் நமக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு இத்தகையதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களது பேச்சும் செயலும் ஒரு மாற்றத்திற்கு உட்பட்டு வெற்றிகரமாக நடக்கின்றது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.